ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். அமெரிக்காவுல மிகப்பெரியதான நிலநடுக்கம் ரிக்டர் அளவுல ஏழுக்கு மேல போயிருக்கிறது. சூடான்ல மிகப்பெரிய உள்நாட்டு கலவரம், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், இங்கே பூமி அதிர்ச்சி. இந்த பக்கம் ஸ்ரீலங்கால நம்ம பார்த்தபடி மிகப்பெரிய அளவுல ஜனங்களுடையதான பாதிப்பு. இப்படி உலகம் முழுக்க ஒரு அன்ரஸ்ட் தன்மையில இருக்கு. வேதம் சொன்ன இந்த கடைசி காலத்துல மிக மோசமான மனிதர்கள் வந்து சமாதானம் இல்லாம இருப்பாங்க. ஜனங்கள் வந்து பூமியில நடக்கிற காரியங்களை கண்டு அவர்கள் வந்து கலங்கி போவாங்க. அந்த காரியத்துல டோட்டல் வேர்ல்டும் இருக்கு. இதுக்கு நடுவுல வேதத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் சிலை மிக துல்லியமாய் நிறைவேறி கொண்டிருக்கிறது. அதைத்தான் இன்னைக்கு நம்ம நேற்று வரல பார்க்க போறோம். வாங்க நேற்று வரைக்குள்ள போலாம். முதலாவதாக இஸ்ரேல் பாலஸ்தீனியன் கான்ஃபிளிக்ட், இதை பத்தி நம்ம பார்க்கறோம். இது ஒரு அப்டேட்டாவே நம்ம சொல்லிக்கிட்டே வரோம் ஒவ்வொரு வாட்டியும். இந்த வாட்டி என்ன பார்க்க போறோம்னா டேபிள் ஆஃப் பீஸ் அப்படின்னு சொல்லி, அதாவது ட்ரம்ப் ஒரு மிகப்பெரியதான சமாதான ஒப்பந்தத்தை கொண்டு வந்தார் இல்லையா, அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு எல்லா நாடுகளும் மிக வேகமாக செயல்படுது. அதுல மிக முக்கியமாக கத்தாரும் ஈஜிப்டும் செய்யறாங்க. ஏன்னா அவங்க தான் அதை நடுநிலைமையோடு இருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சமாதான ஒப்பந்தம் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா அங்க இருக்கக்கூடியதான இஸ்ரேல் எல்லோ லைன் அப்படின்னு ஒரு பார்டர் வரைக்கும் அவங்க பின்னாடி போகணும், அங்க அது போனாதான் நாங்க அதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு அரபு நாடுகள் எல்லாமே என்ன செய்யறாங்க, ஆதரவாக இஸ்ரேல் பின்னாடி போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்ரேல் சைட்ல என்ன சொல்லப்படுதுன்னா, நாங்க பின்னாடி போறதுக்கு ரெடியா இருக்கோம், ஆனா ஹமாஸ் டிசார்ம் பண்ணணும். அதாவது ஹமாம் என்ன ஹமாஸ் என்ன பண்ணணும், தன்னுடைய ஆயுதங்களை கீழே போடணும், அதை ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஹமாஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆயுதங்களை நாங்க ஒப்படைக்கிறோம், ஆனால் அதை வந்து பாலஸ்தீன் அத்தாரிட்டி கிட்ட தான் நாங்க கொடுப்போம், அதே நேரத்துல இஸ்ரேல் வெளியே போனா தான் நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லுது. இதுக்கு நடுவுல போன நேற்று வரல பார்த்தோம் இல்லையா, பாகிஸ்தான் அவங்க டிசார்ம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஹமாஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க வெப்பன்ஸை. இதே கருத்தை தான் இப்ப துருக்கியும் சொல்லுது. துருக்கி என்ன சொல்லுது, அவங்க வந்து ஆயுதங்களை கீழே போடணும்னு அவசியம் இல்லை, அவங்க அதை சுடாம இருந்தா போதும் அப்படின்னு சொல்லுது. இப்ப இந்த சமாதான ஒப்பந்தம் உடையிற இடத்துக்கு வருது பாத்தீங்களா, அது அப்படியே ஒரு ஒரு கொலாப்ஸ் ஆகிற இடத்துக்கு வருது பாருங்க. இவங்க என்ன சொல்றாங்க, இஸ்ரேல் போனா தான் நாங்க ஆயுதங்களை கீழே போடுவோம். இஸ்ரேல் சொல்லுது அவங்க ஆயுதங்களை கீழே போட்டா தான் நாங்க போவோம். இதுக்கு நடுவுல சில நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக, சில நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக, ஹமாஸ்க்கு ஆதரவாக. அததான் இப்போ ஈஜிப்சியனுடையதான தலைவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சமாதான ஒப்பந்தம் உடையும் போல இது அடுத்த கட்டத்துக்கு போகுமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, இப்போ இஸ்ரேல் சொன்ன ஒரு விஷயத்தை ஈஜிப்ட் ஏத்துக்கொள்ள மாட்டேங்குது. இஸ்ரேல் என்ன சொல்லுது, காசால இருக்கிறவங்க எல்லாம் நாங்க பார்டர் ஓபன் பண்றோம், ஈஜிப்டுக்கு போகட்டும் அப்படிங்குது. ஈஜிப்ட் சொல்லுது இங்க யாரும் வரக்கூடாது. சோ இது ஒரு மிகப்பெரியதான கன்ஃபியூஷன், குழப்ப நிலவிலே இருக்கு பாருங்களேன். சோ இந்த எப்பவுமே இந்த இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட சமாதான ஒப்பந்தம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு மிக முக்கியமான கட்டத்தை எட்டணும். அது எதுக்காக அந்த சண்டை ஆரம்பிச்சுச்சோ அந்த சண்டையோடைய அந்த தீர்வு வந்தாதான் அந்த சமாதான ஒப்பந்தம் வரும். இது நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ்ல இருந்து பாக்குறோம். அந்த எதுக்காக ஆரம்பிக்கிறாங்களோ அதுக்கான கோர் அந்த இடத்துக்கு வந்தாதான் அது முடியும். இப்ப இது ஆரம்பிச்சது இஸ்ரேலில் உள்ள மலைக்காக தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த மலைக்கு பத்தினதான விஷயம் ஒரு முடிவுக்கு வந்தாதான் இந்த காரியங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். வராம இது வராது என்பது நம்முடைய நிதானம். கர்த்தருக்கு சித்தமானால் இதோடைய அப்டேட்ஸ் இது என்னங்கிறதையும் வருகிறதான நேற்று வரையில உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். நம்ம அடுத்த காரியத்தை பார்ப்போம். அடுத்து நம்ம உலகளாவிய, அதாவது நீங்க சரித்திரபூர்வமாக எல்லா ராஜாக்களுக்கும், குறிப்பிட்ட ஒரு சில ராஜாக்களுக்கும் சொல்லலாம், அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு விதமான ஆசை வரும். இந்த ஆசை வந்து பைபிளுக்கு அகைன்ஸ்ட்னு சொல்லலாம், தேவனுக்கு அகைன்ஸ்ட்னு சொல்லலாம். அதே நேரத்துல இதை நீங்க எடுத்தவங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன். நான் ஸ்பிரிச்சுவலா உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். முதல் முதல்ல பாபேல் டவர் ஒண்ணு கட்டினாங்க பாருங்களேன். வானலாவிய ஒரு கோபுரத்தை அவர்கள் கட்டினார்கள் அப்படின்னு அதை அவன் பதினொன்னுல வாசிக்கிறோம். அதுக்கப்புறம் பாருங்க, அறுபது முழ உயரத்திற்கு அதே பாபிலோன்ல நேபுகாத்நேச்சர் ஒரு சிலையை செஞ்சார். கிட்டத்தட்ட தொண்ணூறு அடி உயரம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கணக்குக்கு சொல்றேன், அவர் அறுபது முழம்னா ஒன்றரை அடி அந்த கணக்கு வச்சுக்கணும். சோ அவரை ஒண்ணு உண்டாக்குனான்னு சொல்லி பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பாருங்க, இந்த உயரமாய் கட்டுறதுல ஒரு சில நாடுகளுக்கு ஒரு சிலதான ஆஹ் ராஜாக்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். இப்ப கூட நீங்க பிரேசில்ல பாக்கலாம், ரியோ டி ஜெனீரோல பாக்கலாம், மிகப்பெரியதான ஜீசஸ் கிரைஸ்ட் ஸ்டாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா பாரிஸ், அதுல மிகப்பெரியதான ஒரு ஈஃபில் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உயரமா கட்டி தன்னுடைய பெருமையை காட்டுறதுல ஒரு சில நாடுகளுக்கு ஒரு சில ஆட்களுக்கு வந்து ஒரு எண்ணம் இருந்துட்டே இருக்கும். இது ஸ்பிரிச்சுவலா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆக்சுவலா ஏசாயா ஐந்து ரெண்டுல ஆண்டவர் என்ன சொல்றாரு, அவர் தான் டவர் வச்சிருக்கிறார், ஆண்டவர் தான் அந்த டவர், அதாவது ஒரு கோபுரத்தை கட்டி, அது எதை குறிக்கிறதுனா ஸ்பிரிச்சுவலா கிரைஸ்ட குறிக்கிறதான ஒரு, அதுக்கு ஆல்டர்னேட்டாக வானத்துக்கு ஏறுறதுக்கு ஒரு டவரை அவங்க உருவாக்குறாங்க அப்படின்னு தான் பாபேல்ல பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த டவர் கான்செப்ட் அப்படிங்கிறதே வந்து அகைன்ஸ்ட் டு பைபிளாக இருக்கிறது. இந்த நேபுகாத் நேச்சார் காலத்துல இருந்து நம்ம அதை பார்த்துக்கிட்டே வரோம்னு வைங்களேன். அதுக்கப்புறம் இந்த காலகட்டத்துல இந்த உயரமா கட்டி நாங்க தான் உயரமா வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுல எல்லாருக்கும் ஒரு பெருமை உண்டு. எல்லா அதாவது அப்படி கட்டுறாங்க அந்த மாதிரி எண்ணங்கள் ஒரு சிலருக்கு வரும், அவங்களுக்கு அந்த பெருமை உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் நான் இவ்வளவு நீளமா சொல்றேன் அப்படின்னா, இப்ப சவுதி அரேபியால ஒரு டவர் ஒண்ணு கட்டுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அது புழக்கத்துக்கு வருது. ஒரு பத்து வருஷமா கட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு ஆரம்பத்துல கிங்டம் டவர் அப்படின்னு ஒரு பேர் உண்டு, அப்புறம் ஜெத்தா டவர் அப்படின்னு உண்டு. இப்ப அதுக்கு வந்து ஜெத்தா எக்கனாமிக் டவர் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதாவது பொருளாதாரம். ஏன் அதை அப்படி வச்சிருக்காங்க, அப்படி பேர் மாத்திருக்காங்கன்னா, ஏற்கனவே இப்ப இந்த டவர் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு கிலோமீட்டர் உயரம். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கிலோமீட்டர் உயரம்னா எவ்வளவு பெருசு இருக்கும் பாருங்களேன். இதுக்கு முன்னாடி அமெரிக்கால ஒண்ணு இருக்கு, அது வந்து ஒன் வேர்ல்ட் டவர்னு சொல்லுவாங்க. அதை விட இது ரெண்டு மடங்கு பெருசு. இதே மாதிரி லண்டன் ஷார்ப் டவர்னு சொல்லுவாங்க, அதை விட இது மூணு மடங்கு பெருசு. அதாவது மிகப்பெரிய டவர் ஒண்ணு கட்டுறாங்க.
ஆனா பைபிள் கணக்கின்படி ஒரு டவர் வந்து திருப்பி எங்க வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈராக்ல வரணும். அதாவது நீங்க வாசிக்கும் பொழுது அவங்க ரெண்டு பேரும் போய் என்ன செய்யறாங்களா, சினையார் தேசத்துல போய் அதை செய்யறாங்கன்னு இருக்கு. சோ இது சவுதிக்கு பக்கம் தான் அதுன்னு வச்சுக்கோங்க. இவங்க எல்லாம் அந்த ஒரே குரூப்பை சார்ந்தவங்க தானே. சவுதி தான் அதுவானா நான் அதை சொல்லல. ஆனால் இந்த மாதிரி ஒரு டவர் ஈராக்லயும் வர வேண்டி இருக்கிறது, அல்லது இந்த டவர் நமக்கு அதுக்கு முன்னடையாளமாக இருக்கிறது. சோ இப்போ அந்த உயரமான டவர் உலகத்திலே மிகப்பெரிய டவர். ஆனா இந்த கட்டின நாடுகள் அதை வச்சவங்க எல்லாருமே அதுக்கப்புறம் அவங்களுடைய மகிமையை இழந்துட்டாங்கன்னு அர்த்தம். அது நம்ம நேபுகாத்நேச்சார் வந்து பாக்குறோம், பாபிலோன்ல இருந்து பாக்குறோம். சோ இது சவுதிக்கு நல்லது இல்லை அப்படிங்கறதுதான் இதோடைய கான்செப்ட். சோ இது அவங்க அடுத்து என்ன பண்ண போறாங்க, எதை செய்ய போறாங்க உங்களுக்கு தெரியும். டபிள்யூடிசி உயரத்துல உய- மிக உயரமா வச்சிருந்தாங்க. அதோட நிலைமை என்ன அமெரிக்கான்றது உங்களுக்கு தெரியும். இப்ப சவுதி இதை கட்டுறாங்க. இதனுடைய முடிவை நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நாம அடுத்த காரியத்துக்கு போலாம். இது கொஞ்சம் ஒரு காஷன், ஒரு எச்சரிப்பு கொடுக்கறது, நம்ம கொடுக்கல. ஆந்த்ரோபிக் அப்படின்னு சொல்ல ஒரு பிரபல நிறுவனம், அதனுடைய சிஇஓ ஒரு காஷன் கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதை ஜனங்க ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் ரெண்டாயிரத்தி முப்பது அப்படின்னு நம்ம ஏற்கனவே இந்த ரெண்டாயிரத்தி முப்பதை நம்ம நிறைய விஷயங்கள் ரெண்டாயிரத்தி முப்பதை பத்தி கேள்விப்பட்டுட்டே வரோம் இல்லையா? எலான் மஸ்க் கூட வார் பத்தி பேசினாரு, அப்புறம் நேற்று வரையில சொன்னல. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த ai இருக்குல்ல, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அடுத்த கட்டத்துக்கு போயிருச்சு. ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடியதான ஏஜிஐன்னு சொல்லுவாங்க. இது இப்போ மிக மோசமான இடத்துக்கு போகுது. இப்ப நீங்க இதை கண்ட்ரோல் பண்ணாவிட்டால் ரெண்டாயிரத்தி முப்பதில் மனிதர்கள் என்ன ஆவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஹியூமன் will suffer அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்க வந்து மிகப்பெரியதான கஷ்டத்தை சந்திக்க போறாங்க. ஏன்னா இது சுயமாவே தன்னுடைய முடிவுகளை எடுக்க தொடங்குது, மனுஷனை கண்ட்ரோல் பண்ற இடத்துக்கு போகுது. இப்போ மனுஷன் இதை எப்படி பண்ணணும், இதுக்கு ஒரு சட்டத்தை போட்டு இதை தன் கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கான வேலையை இப்பவே ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ai உடைய காட்ஃபாதர்னு சொல்லுவாங்க ஜெஃப்ரி, அவர்ல இருந்து எட்நூத்தி ஐம்பது பிரபலங்கள் எழுதி அவங்க வந்து சைன் பண்ணி ஒரு டாக்குமெண்ட்லாம் கொடுத்தாங்க. ஆனா அதுக்கான எந்த ஒரு காரியத்தையும் எந்த உலக நாடுகளும் எடுக்கல. இப்ப இந்த ai வந்து மிக வேகமாக போகுது. இந்த ai உடைய அந்த சீரியஸ்னஸ் உங்களுக்கு தெரியலன்னு பலர் வார்னிங் கொடுக்குறாங்க. நிறைய பேர் சொல்றாங்க இந்த ai இப்போ அதை technology யா மட்டும் பார்த்து அடுத்த technology க்கு நம்ம போறோம் அப்படின்னு சொல்லி அதை வரவேற்கிற ஒரு குரூப் இருக்கு. இன்னொரு குரூப் அதுக்கு பின்னாடி இருக்கிறதான ஒரு டேஞ்சர் சொல்லுது. இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஏஜிஐல நன்மைகள் நம்ம சொல்லக்கூடிய, இப்ப என் பையன்லாம் ஆறு வயசு பையன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க, அவங்களே அதை சொல்றாங்க. என் ஆறு வயசு பையன்லாம் இந்த ai நம்பிதான் எஸ்ஐ எழுதுறான், அவனுக்கு எழுத வர மாட்டேங்குது, ஏதாவது அவன் ஸ்கூல்ல கொடுத்தா இதை நம்பி தான் அவன் இருக்கான் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க வராங்க. அதே நேரத்துல இத இருக்க தீமையை குறித்து அவங்க ரொம்ப அச்சப்படுறாங்க. மனுஷன் கண்டுபிடிப்புல எல்லாருமே நன்மையும் தீமையும் சேர்ந்துதான் இருக்கும். ஏன்னா அவன் சாப்பிட்ட பழம் நன்மையும் தீமையும் உள்ளது. So fruit of knowledge and wisdom, அதுல இருக்கும் நன்மை தீமை எல்லாம் கலந்தா இருக்கும்.
தீமை இல்லாத ஒன்னே ஒண்ணு ஆண்டவர்கிட்ட மட்டும் தான் இருக்கு. சோ இப்போ இந்த AI ரெண்டாயிரத்தி முப்பதுல மனித சமுதாயத்தை என்ன செய்யும் தெரியாது. இப்பவே கேர்ஃபுல்லா இருங்க. இதுக்கான வழிமுறைகளை நெறிமுறைகளை அமைங்க, சட்டத்திட்டங்களை உருவாக்குங்க. இல்ல ரெண்டாயிரத்தி முப்பதுல நீங்க மிகப்பெரிதான பிரச்சனையை சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லி எச்சரிப்பை உலகத்துக்கு கொடுத்திருக்கிறாங்க. இது பிரபலமான ஒரு நேர்காணல்ல வந்திருக்கு. நீங்களும் இது போய் வலைத்தளத்துல பார்க்கலாம். இதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சுல அது ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. இதை ஒட்டி இன்னொரு செய்தி நான் சொல்றேன். இப்ப சுந்தர் பிச்சை சொல்லியிருக்காரு, we are in the A I race in space orbit. அதாவது இங்க இருந்து எர்த்துக்கு வெளியே மிகப்பெரியதான AI காரியத்தை அவங்க அமைக்கிறாங்க. இங்க இருந்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு மிகப்பெரிய டேட்டாவை ஆர்பிட்ல, அதாவது எர்த் ஆர்பிட்டுக்கு வெளியே அமைக்கிறாங்க. சோ நாங்க அந்த ரேஸை தொடங்கிட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல முதல் இது ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ மனிதன் வந்து என்ன செய்யறான், கொஞ்சம் வானத்துக்கு ஏறுவேன், அங்க போய் என்னுடைய சிங்காசனத்தை போடுவேங்கிற மாதிரி அங்க போய் தன்னுடைய காரியங்களை உருவாக்குவான். இதெல்லாமே சாலமோன் ராஜா சொல்ற மாதிரிதான். முன்பு எது இருந்ததோ இப்ப அது திருப்பி வருது. ஆனா வேற கோணத்துல வேற அடையாளத்துல உள்ளே வருது. இப்ப நாங்க வானத்துக்கு ஏறி யார் மேல போய் தங்கள் கண்ட்ரோலை எடுக்க போறோன்றதான் இப்ப இவங்களுடைய இது. அது இங்கிருந்து டோட்டல் பூமியையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது மனிதனுடையதான அடுத்த கட்ட எண்ணம். சோ இப்போ வேதத்தில் சொன்னபடியே உலகம் மிக மோசமான இடத்துக்கு போகுது. இதுக்கு சயின்டிஸ்ட் வார்னிங்கும் கொடுக்குறாங்க. நீங்க இப்ப போய் ஸ்பேஸ வந்து என்ன பண்ண போறீங்க, டேஞ்சர் ஆக்க போறீங்க. எப்படி பூமியை கழிவா மாத்திட்டீங்களோ அதே மாதிரி அதையும் மாத்த போறீங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுவும் மிக மோசமான டேஞ்சரான விஷயம்தான். சோ இதுவும் வேதத்தின்படி கடைசி காலத்தில் நான் வானத்துக்கு ஏறுவேன், நான் போய் நட்சத்திரங்களுக்கு நடுவே என் கூட்டை கட்டுவேன். ஒபதியாவின் புஸ்தகத்துல வாசிக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி இப்ப வானத்துக்கு ஏறி கூட்டை கட்ட போறாங்க மேல. சோ அதுவும் ஒரு நாள் கீழே விழும் வேதத்தினுடைய தீர்க்க தரிசனத்தின் படி. இன்னும் ஒரு மிக மோசமான ஒரு சம்பவத்தை மனிதன் செய்ததை இன்னைக்கு சயின்டிஸ்ட் எச்சரிச்சிருக்கிறாங்க. அதையும் பார்க்கலாம். இப்போ பூமிக்கு மேல மனுஷன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய அணைகள் கட்டியிருக்கிறாங்க, டேம்ஸ். தனையோ அடி கணக்குல தண்ணி அவங்க தேக்கி வச்சிருக்காங்க இல்லையா. இது பூமியினுடைய சுழற்சியை இப்ப பயங்கரமா பாதிக்குது. இது வந்து என்ன செய்யுதான், மிக மோசமான விளைவுகளை பின் விளைவுகளை பூமிக்குள்ளாக ஏற்படுத்துது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, இது வந்து இயற்கை ஒரு சுழற்சி எப்படின்னு கேட்டீங்கன்னா, மழை பெய்யணும், அந்த மழை லேண்டில் பெஞ்சு லேண்டுக்கு தேவையான தண்ணியை கொடுத்துட்டு அது அப்படியே ஓடி கடலுக்கு போகணும். அந்த கடல்ல போகணும்னா அது அங்க எவாபரேட் ஆகி, இது வந்து ஒரு சிம்பிள் பிசிக்ஸ், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அங்கிருந்து தண்ணி எவாபரேட் ஆகி மேகத்துக்கு போகும், அங்கிருந்து அது மழையா பெய்யும். இதுதான் நமக்கு ஆல்ரெடி நமக்கு உள்ளது இல்லையா. இப்ப இவன் என்ன பண்ணான்னா, கடலுக்கு தண்ணியே போக விடாம அந்த போக வேண்டிய தண்ணி எல்லாத்தையும் பூமிக்கு மேல தேக்கலாம். ஆண்டவர் என்ன பண்றாரு, ஆதியாகமம் ஒண்ணு பத்துல பூமியில் உள்ள தண்ணீர் எல்லாம் ஒரு இடத்துக்கு சேர்க்கிறது, வெட்டாந்தரை உண்டாக்குறவர். இப்ப இந்த வெட்டாந்தரைய மனுஷன் தண்ணியால நிரப்புறான். ஃபுல்லா தண்ணியை நிரப்ப நிரப்ப அவங்கவுங்க சைனால வச்சிருக்கிற டேம் மிக டேஞ்சருங்கிறாங்க. அதுதான் பூமிக்கு மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்குதுன்னு சொல்றாங்க. வேர்ல்டுல பெரிய டேம் ஒண்ணு அவங்க கட்டி வச்சிருக்காங்க. சோ இந்த தண்ணி தேங்க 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 பூமியானது மிக ஆபத்துக்குள்ள போகுது அப்படின்னு பார்க்கிறோம். நோவா காலத்துல நல்லா கவனிச்சு பாத்தீங்களா, கடல்ல உள்ள தண்ணியும் லேண்டில் உள்ள தண்ணியும் ஒன்னா சேரும். மகா ஆழத்தின் ஊற்று கண்கள் பிளந்தன, வானத்தின் மதகுகள் திறவுண்டன. அதே மாதிரி சமுத்திரமும் அலைகளும் முழக்கமாக இருக்கும் நம்ம காலத்துல இருக்கு. இப்போ இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வர போகுதுன்னு சொல்லி இருக்கிறாங்க. சோ எப்பவுமே ஆண்டவர் சொல்லுவார் பைபிள்ல, நான் இயற்கைக்கு ஒரு பிரமாணத்தை வச்சிருக்கிறேன். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரா? பிரமாணத்தை வச்சிருக்கிறாரா. நாளுக்கு ஒரு பிரமாணத்தை வச்சிருக்கிறார், சாயங்காலமும் விடியற் காலமாகி. இந்த மாதிரி ஒவ்வொருத்துக்கும் ஒரு பிரமாணம் இருக்கு. அது நேச்சர் லா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த நேச்சர் லாவை உருவாக்குன ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த லாவை தாண்டி மனுஷன் போகும்போது இந்த மாதிரி ஆபத்துகள் இப்போ இந்த காலகட்டம் தான் மிக மோசமான ஒரு காரணத்தை அது இன்னும் டேம் கட்டுறாங்க, இன்னும் கட்டி கட்டி தண்ணியை வைக்க போறாங்களா, இது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. கடைசியா ஒரு மிக முக்கியமான விஷயத்த எலான் மாஸ்க் பேசியிருக்காரு. வாங்க என்னன்னு பார்க்கலாம். எலான் மாஸ்க் டேஞ்சரான இடத்துக்கு போயிருக்கிறாரு, வைக்கக்கூடாத இடத்துல கையை வச்சுட்டாரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, யூரோப்பியன் யூனியனை பத்தி பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூரோப்பியன் யூனியன் கலைக்கப்பட வேண்டும், அது ஒழிக்கப்பட வேண்டும், அது இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. அதுக்கு காரணம் வந்து பர்சனல் காரணம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய எக்ஸ் வலைத்தளம் சில காரியங்களை சட்டத்தை மீறி செய்ததுனால அவங்க அதை முடக்கி இருக்கிறாங்க பல நாடுகள்ல. ஐரோப்பிய ஒன்றியத்துல அவருக்கு கொஞ்சம் ஃபைன் போட்டிருக்கிறாங்க. இது ஏற்கனவே ஆப்பிளுக்கு போட்டாங்க, நிறைய கம்பெனிகளுக்கு அவங்க போட்டாங்க ஐரோப்பிய ஒன்றியத்துல இருந்து. சோ இப்போ அவங்க வந்து தங்களுடைய அந்த பிடியை கரெக்டா வச்சுக்கிறாங்க அரசாங்கத்துல வச்சுக்கோங்களேன். இது வந்து தனி மனித சுதந்திரத்துக்கு எதிராக இருக்குது, இந்த மாதிரி கட்டுப்பாடு பண்ற நாடுகள் இருக்கக்கூடாது, ஐரோப்பிய ஒன்றியத்தை நம்ம ஒழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி எலான் மாஸ்க் பேசுறாரு. ஐரோப்பிய ஒன்றியம் யாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல இருந்து அடுத்த கட்ட உலகத்தை வல்லரசாக மாத்துவதற்கு ப்ரீ பிளான் பண்ணி ஏறக்குறைய எழுபது ஆண்டு காலமாக அவங்க கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஒன் வேர்ல்ட உருவாக்குறாங்க, one currency, one military, one army, அதுக்கப்புறம் ஒன் விசா எல்லாத்தையும் கொண்டாடுறாங்க. அடுத்த எக்கானமி அவங்க கைக்கு போகுது, யூரோ அவங்க தான் கொண்டாந்துருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடியவங்களை இப்படி ஒரு மனுஷன் பேசும் பொழுது அவர்கள் சும்மா விடுவாங்களா? அடுத்து அவரு வைக்க, அதான் சொல்றேன், வெரி டேஞ்சர் ஸ்பாட்ல கை வச்சுட்டாரு. அடுத்த வல்லரசு யூரோப்பிய ஒன்றியம் தான், ஐரோப்பிய ஒன்றியம் தான். அடுத்து நாம சொல்லக்கூடிய அந்தி கிறிஸ்துவின் சாம்ராஜ்யமும் அங்கிருந்தான் உருவாகும். இப்ப அது ஒழிக்கப்படணும் ஒரு மனுஷன் பேசினா அந்த மனுஷனுக்கு விரோதமா அது என்ன செய்யும்? எலான் மாஸ்கினுடைய அடுத்த நிலை என்ன ஆகுங்கிறத பொறுத்திருந்தா பாக்குறோம். கர்த்தரின் சித்தமானால், வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.